சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
ஐயோ மாடு பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நிப்பாட்டுங்க, மாட்டை சேர்த்து நிப்பாட்டுங்க. வரிசைக்கு இல்ல, முன்னாடி பின்னாடி இடம் இல்ல, சேர்த்து நிப்பாட்டுங்க.
அண்ணே நாட்டு முன்னாடி பாருங்க, சைடா நிப்பாட்டாத.
மாட்டை சேர்த்து நிப்பாட்டுங்க, அவசரப்படாதீங்க. இந்த கடைசியில வந்து சீட்டு வாங்கிட்டு முன்னாடி கொடியாம் சொல்ல கிளம்புங்க.
மாடை பூரா
என்ன சீட்டு வாங்கல? கொஞ்சம் முன்னாடி சேர்த்து நிப்பாட்டுங்க, மாட்டை சேர்த்து நிப்பாட்டுங்க.
அண்ணே இழுத்து வைங்கண்ணே, இழுத்து வைங்கண்ணே, மாட்டை இழுத்து வைங்கண்ணே.
கொஞ்சம் முன்னாடி இழுத்து கூட நிப்பாட்டுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. முன்னாடி சேர்த்து, முன்னாடி சேர்த்து நிப்பாட்டுங்க. பின்னாடி எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டுமா மாறி மாறி நிக்குது மாடு.
நடந்து கொண்டிருக்கிற சிறியமாட்டுவண்டி பந்தயத்தில்
24 வண்டிகள்.
சூரர்குண்டு, ஐவாங்குடி, தேவாரம்,
அண்ணே மாட்டை இழுத்து வச்சுக்கலாம்ண்ணே, இல்லைங்கண்ணே இழுத்து வச்சுக்கோங்கண்ணே, இழுத்து வச்சுக்கணே. அண்ணே மாட்டை இழுத்துக்கங்கண்ணே.
பிராமணப்பட்டி, கல்லம்பட்டி, தேவனூர், மணவாசிப்பட்டி, மணவாத்துறை, அவனியாபுரம், குப்பச்சிப்பட்டி, மணவாசிப்பட்டி, ஜெமினிப்பட்டி, தர்மாபுரி, சந்திரப்பட்டி, கோட்டூர், புலிமலைப்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னக்காடு, புதுப்பட்டி ஆதிக்கிராட்டா, கீழவளவு சக்தியம்பலம், மணவாசிப்பட்டியை சேர்ந்த இனியா நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல 20. தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? போடுமா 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 போடுமா.
மெதுவானே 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 மெதுவானே.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம்,
போடுறேன் போடுறேன்.
மதுரை மாவட்டம் குப்பச்சிப்பட்டி காளிதுறை வைரம் வெள்ளநாயக்கம்பட்டி ஆண்டி அரசு ஆண்டிச்சாமி துறை.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு, முதல் பரிசு பெறுவதற்கு குப்பச்சிப்பட்டி காளிதுறை வெள்ளரிப்பட்டி வெள்ளநாயக்கம்பட்டி ஆண்டிச்சாமி. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள சேவார் உப்பார்பட்டி எம்.ஆர். கௌசிக் மகாதேவ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த இனியா நாச்சியார், எஸ்.எஸ் கோட்டையை சேர்ந்த யுவதி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடு மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த இனியா நாச்சியார். யார் போவ?
மகாதேவன் ஓட்டுறது ஒரே டீம் தானே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த மத்திய மாட்டினுடைய ஜாம்பவான் வாசுதேவாய், எஸ் எஸ் கோட்டையை சேர்ந்த இவப்பிரிய ருத்ரஸ்ரீ ஒரு மாடு முதல் மாடு. கடுமையான போராட்ட பிறகு தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம்ஆர் கௌசிக் மகாதேவ ஒரு மாடு இரண்டாவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிகள். பசுவதின கொம்பு மாட்டிக்கிட்டு கவனம், கொம்பு மாட்டிக்கிட்டு கவனம், கவனம், கவனம். பசுவதின கொம்பு மாட்டிக்கிட்டு. கடுமையான போராட்ட பிறகு ஐந்தாவதாக முத்துகிருஷ்ண போனார். ஆறாவதாக மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த வாசுதேவன் இனியா நாச்சியாரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
அண்ணே கொஞ்சம் அங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு
போட்டுப்போ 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 போட்டுப்போ. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு குப்பச்சி பட்டியா, மணவான் துணையா, மணவாக்கி பட்டியா, மணவாக்கி பட்டி வாசு தேவனா, புதுச்சின்னையாபுரம் மர்ம லிங்கமா, ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகரா, வத்தவேல் தேவரா. கடுமையான போராட்டம். கீழபுரம் சக்தி அம்பலமா, தேனி மாவட்டம் உப்பார் பட்டியா, குப்பச்சி பட்டி ஹாலிதுரை வைரமா, கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லத்து முருகேசனா, முத்துக்கிட்ட கோனாரா. கடுமையான போராட்டம். புதுப்பட்டி ஆதிக்காத்தா சேர்மனா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிகள். போட்டுப்பா போட்டுப்பா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் எருமைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிகள்.
அண்ணே ஒரு இடம் பார்த்து பாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
அண்ணே அவ்வளோதானே.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிகள். யார் சொல்லுவா?
சீக்கிரம் மாடை காணாங்க. போட்டுங்க உள்ள மாறு போடுறேன்.
போடுங்க. ஓகே தானே, பைக் இல்லல. பைக்கை பூரா நிப்பாட்டிருங்க. அதுக்கு தான் நீங்க இருக்கீங்க. அப்புறம் என்ன, எவன் வந்தாலும் சும்மா அடிச்சு நிப்பாட்டுங்க, அப்புறம் பாத்துக்குவோம். போடுங்க, அவ்வளவுதான். யாரா பாருங்க, அவரு யாரு? ஓரம் கிடக்கணுங்க. போயிடுவா ப்ரோ. போடுங்க, அப்படியே ஒவ்வொரு மாடை அடிச்சு மாறி போயிட்டே இருங்க. பாத்துனே, கேப் கிடைக்கும் போது ஒவ்வொரு மாடை உள்ள வச்சு போயிட்டே இருங்க. போடுங்க, இங்கிட்டே கூட போயிருங்க. போடுங்க போடுங்க போடுங்க. உள்ள போயிட முடியுமா? சும்மா போயிருங்க போயிருங்க போயிருங்க.
நான்காம் பரிசு பெறுவதற்கு சூரகுப்பை சேர்ந்த ஏ நம்பர் அமர்நாத் அங்கனூரை சேர்ந்த சாமி பிரதர் ஓட்டி இருந்த சார் முக்கியப்பட்டி வினயசார். கடுமையான போராட்டங்களுக்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு கள்ளப்பட்டி முனிசாமி ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியை சேர்ந்த ஐந்து சாமிகளை முன்வைக்கின்ற போனார்.
போடுங்க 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 போடுங்க
எல்லா புகழும் நிறுவனைக்கு அசார் பிரதார். பைக்லா பைக்லா.
போடுங்க போடுங்க போடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன் எஸ்ஐ ஓட்டி வருகின்ற சாரை கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணன். 24 வண்டி ரோடு முறைக்காமலே சரியான ஓட்டியா ஓட்டுனா ஓட்டி இல்லையா போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி
ஏ two wheeler two wheeler two wheeler two wheeler two wheeler. போனே போனே, ஓரமா நிப்பாட்டுனேன். என்னன்னு
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
போடுங்க. வலது கோச்சிருங்க, வலது கோச்சிருங்க.
தேனி மாவட்டம் முத்தார்பட்டி எம்ஆர் கௌசிக் மகாதேவ் பங்கேற்று
நல்லா பிடிச்சிங்கண்ணே. அந்த டூ வீலர் தாண்டி நீங்க வச்சிருங்க. நல்லா பிடிச்சிங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அவ்வளோதானே. மெதுவானே மெதுவானே மெதுவா மெதுவா போகலாம் போகலாம். அப்படியே முன்னாடி போய்
முதல் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசன் அவர்கள் மாடு முதல் மாடு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம்ஆர் கௌசிக் மகாதேவ் பங்கேற்று மருதவாண்டிய வந்தாளர்.
போடுறேன் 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 போடுறேன், நீ போயிருங்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஐந்து கோவில் சாமிகளை வீட்டி முத்துகின்ற போனார். கிடாரிப்பட்டியை சேர்ந்த எல்லா புகழும் இறைவனுக்கு அசார் பிரபார். கடுமையான போராட்டங்களுக்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு மலையாந்துறை SKR மோகன் சாமி குமார். கடுமையான போராட்டங்களுக்கு ஆறாவதாக கொன்னக்காடு KR சந்தாய். ஏழாம் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மலைங்கருப்பர் சாமி துணை மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த வாசுதேவார். ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டியிலே தற்சமே 10 வண்டிகள் அணியா. முதல் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசன் ஒரு மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணன்.
போடுங்க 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 போடுங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம்ஆர் கௌசிக் மகாதேவா கொட்டேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவன்.
வாங்க, உனக்கா என்னண்ணே என்னண்ணே?
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னக்காடு KRS அம்பாள் அவர்கள் மாடு தற்சமயம் இரண்டாவதாக.
போதுங்களா? விடுவலானே?
தம்பியா கேட்டியா?
கொடியா? சரி, அப்ப நிப்பாட்டுங்க, அப்ப நிப்பாட்டுங்க, அப்ப நிப்பாட்டுங்க.
பின்னாடி போய் கேட்டு வராங்க பிளீஸா.
இன்னொரு ரவுண்ட் நின்று போயிடுவோம், கரெக்டா இருக்கும்.
முதல் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணன் துணைச்சாரதி பரணி.
எப்படி திரும்ப 9 செட்டுக்குள்ள வர மாதிரி தான் காட்டுவான்.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வைரிவயல் அருகாமையில் பொன்னக்காடு KRS அம்பாள். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தார்பட்டி MR Kaushik Mahadevan Muthusi Maruthupandiya Vallalathevan. கடுமையான போர் 40 பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எம்கேஆர் மோகன் சாமி குமாரா
போட்டுமே போட்டுமே, நேசனே வண்டியோட போட்டு போட்டுமே போட்டுமே
சோனாரா
போட்டுமே. போயிருங்க, மொத மாடை பிடிச்சிருங்க.
மூன்றாவதாக கிடாரிப்பட்டி, நான்காவதாக அவனியாபுரம், ஐந்தாவதாக சாமி பிரபா, ஆறாவதாக அங்கவயல், ஏழாவதாக மணவாக்கிப்பட்டி வாசுதேவன், எட்டாவதாக எஸ் கோட்டை ருத்ரஸ்ரீ. முதல் பரிசு பெறுவதற்கு மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த வாசுதேவன் எஸ் கோட்டை ருத்ரஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி மணி. கார் மெதுவா, கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னக்காட்டை சேர்ந்த KRS Santhan சிவர் ராஜவர் மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மணி. 18ஆம் சேர்ந்த மணி.
நான் வந்தா யார் சார் வீடியோ எடுக்கிறது?
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வைரிவயல் அருகாமையில் உள்ள பொன்னக்காடு KRS Santhan Sivaraj ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோட்டூர் கொட்டிபுரம்புதூர் அபிநயா. நான்காம் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டியை சேர்ந்த அசார் பிரதான்.
அண்ணே போடுறேன் போடுறேன்.
ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஆறாம் பரிசு பெறுவதற்கு உப்பாப்பட்டி MR Kaushik Mahadevan.
மாட்டை சேர்க்க சொல்லு, மாட்டை சேர்க்க சொல்லுங்க.
ஏழாம் பரிசு பெறுவதற்கு மணவாக்கிப்பட்டி வாசுதேவன். எட்டாம் பரிசு பெறுவதற்கு அஞ்சமையல் சாமி பிரதார். ஒன்பதாம் பரிசு பெறுவதற்கு எங்கே பாப்போம் கடுமையான போராட்டம்.
அண்ணே இதுல நின்றுவோம். ஓகே நிக்கட்டேன். அண்ணே அந்த கொடியை குடுறேன், அந்த கொடியை குடுறேன், அந்த கொடியை கொடுங்கண்ணே. அண்ணே வாணே வாணே. போடும் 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 போடும். அண்ணே அண்ணே அந்த கொடியை வாங்கி கொடுங்க. அந்த கொடியை, அந்த கொடியை, அந்த கொடியை வாங்கி கொடுங்க.
கொடி இல்லைன்னா பிரச்சனை ஆகும். கலந்து கொடுங்க.
போடுறேன் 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 போயிட்டே இருங்க. போடு போடுறேன் போடுறேன் அண்ணே. அடிச்சு போடுறேன். முத மாட்டேன் தானே நேரா. அண்ணே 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 கவுத்து விட்டுறானே. ஓரமாண்ணே ஓரமாண்ணே ஓரமாண்ணே. கொடி வாங்கின மாட்டை புறம் எடுத்து விட்டானே. அண்ணே எழுத்தாப்புல மாடு போடுங்க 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 போடுங்க. சசி நம்மளை ஒட்டி போனேன். என்ன நந்தண்ணே நந்தண்ணே மாடு. போடுறேன் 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 போடுறேன். மாடு பக்கம் அண்ணே லெஃப்ட் மாறிக்க, லெஃப்ட் மாறிக்கிறேன். போயிடுறேன் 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 போயிட்டே இருங்க
நான்காம் பரிசு பெறுவதற்கு
போயிட்டே. லெஃப்ட் மாறி வைங்க, லெஃப்ட் மாறி வைங்க, லெஃப்ட் மாறி வைங்க. ரைட்டில் போகாது, ரைட்டில் போகாது.
கடுமையான போராட்டம்.
உள்வளவு
அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, பத்திர பட்டியா, கிடாரி பட்டியா, உப்பாபட்டி எம்ஆர் கௌசிக் மகாதேவா, மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த வாசுதேவனா, சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணனா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மயிலில் அருகாமையில் பொன்னக்காடு KR சம்பா சுவராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி அஜித்குமார்.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு 23வது சீட்டு எடுத்து இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மணவாக்கிப்பட்டி வாசுதேவன் தெற்கு தெரு கருணாகர ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வா.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசான். நான்காம் பரிசு பெறுவதற்கு மனைவியான் துணை அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார் கிடாரிப்பட்டியை சேர்ந்த அசார் பிரதார். கடுமையான போராட்டம். ஆறாம் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியா கொட்டி பிரபு ரவி நயாமா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வைரிவயல் அருகாமையில் கொன்னக்காடு KRS அம்பாள் சிவராஜ் அவரது மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசன் எஸ்ஐ. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு மணவாய்க்கிப்பட்டியை சேர்ந்த வாசு தேவன் தெற்குத்தரை சேர்ந்த கருணாகர ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி செய்வார். 23வது சீட் எடுத்து தற்சமயம் இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மணவாக்கிப்பட்டி வாசுதேவன் தெற்கு திரு கருணாகர ராஜா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசன் எஸ்ஐ. நான்காம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மகன் சாமிக்குமார். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார் கிடாரிப்பட்டி எல்லா புகழும் இறைவனுக்கு அசார் பிரதாப். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாம் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். மெதுவா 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 போட்டுக்க. சின்ன மாடுதாய ஓட்டு சூப்பரா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னக்காடு KRS அம்பாள். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசன்.
அண்ணே வாணே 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 அண்ணே வாணே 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 வாணே.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு 23வது சீட்டு எடுத்து மூன்றாவதாக மணவாக்கிப்பட்டி வாசுதேவன் சந்திரபாண்டியனுடைய ஜாம்பவான் தெற்கத்திரு கருணாகர ராஜா. நான்காம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மலையான் சாமி துணாய்.
அண்ணே அப்படியே ரைட் வாணே நிப்பாடி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன்.
வாணே நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
ஆறாவதாக கிடாரிப்பட்டி எல்லா புகழும் இறைவனுக்கு அசார் பிரதான். சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, கிடாரிப்பட்டி கண்ணனா, கே கே பட்டி தெய்வமா, கொட்டகுடியை சேர்ந்த நச்சனா, கொட்டகுடியை சேர்ந்த குமாரா, கள்ளக்குடியை சேர்ந்த நிலவா.
அந்த செட்டில் போயிருவோம்ண்ணே.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வயிறுவை அருகாமையில் உள்ள கொன்னக்காடு KR Santhan Sivan Rajavarman முதலில் ஓட்டி வருகின்ற
போடுறேன். அப்படியே வலது ஓரமாகவே போய்க்கோங்க. அதில் முன்னாடி எத்தனை போகுது? 7 போகுது. 8. போம்ண்ணே, செட்டுக்குள்ள போகிற மாடு போயிடும்ண்ணே. போட்டுவா? ஆ போடுறேன். போடுங்க போடுங்க போடுங்க. வேற பாருங்களேன், இவரு அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டு உள்ளே வராப்பனே.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முடி கோஸ்தார்.
அண்ணே நின்று வாங்கண்ணே.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டக்காடு KRS Ambal Sivaraj. நான்காம் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எம்ஜிஆர் பவன் சாமி குமார். 23வது சீட்டு எடுத்து 10வது கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணவாக்கிப்பட்டி வாசுதேவன், மதுரை மாவட்டம் MMA தெற்கத்தெரு கருணாகர ராஜா அவரது மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி தெய்வம். முதல் மாடு 23வது சீட்டு எடுத்து 10வது கொடி எடுத்து முதல் பரிசு 25,001 கிடா குட்டியையும் தங்க நாணயத்தை பெறுவதற்கு மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த மந்தயமாட்டினை ஜாபவான் வாசுதேவன். மதுரை மாவட்டம் தெற்குத்தெரு கருணாகர ராஜா இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். துணை சாரதி குமார். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன்.
போடுறேன் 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 போடுறேன்
நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்து மாறிக்கிட்டே இருக்க. பைக் வாப்பா, பைக் வாப்பா. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசான்.
அப்படியே போடுறேன்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கொண்டைக்காடு KR சம்பளத்தை கூட்டியார் வாங்க முன்னாடி வந்துருங்க. தங்கப்பிள்ள முன்னாடி வந்து சொன்னா கீழே வாவா.
நம்மளே பந்தய பார்த்து கையை கட்டப்படாது வந்துடணும். 23வது சீட்டு எடுத்து 10வது கொடி எடுத்து முதல் பரிசு 25,001 கிடா குட்டி தங்க நாணயத்தை பெறுவதற்கு மணவாக்கிப்பட்டி வாசு தேவனவர் மாடு தனியா தெற்குத்தொரு கருணாகர ராஜா இணைந்து ஓட்டி வருகிற சாரதி கே கே பட்டி தெய்வம் துணை சாரதி குமார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தகுடி நந்தன் கொத்தகுடியை சேர்ந்த ஆனந்தன்.
வலது பக்கம் ஓரமா, வலது பக்கம் ஓரமா, வலது பக்கம் ஓரமா.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்டான். நான்காம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வைரிவயல் அருகாமையில் உள்ள கொண்டக்காடு KR சம்பா சிவராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த மணி. போட்டுப்பா போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மணவாக்கிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிற வாசுதேவார் பந்தய நாட்டினுடைய சாம்பவான் தெற்கத்தெரு கருணாகர ராஜா தனியா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம்.
போடுங்க போடுங்க போடுங்க
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஜெயபால கிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நண்பன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு முள்ளட்டு முருகேசன்.
போடுங்க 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 போடுங்க.
நான்காம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வைரிவயல் அருகாமையில் கொண்டக்காடு KR சப்பா சிவராஜ்.
ஆறு நிமிஷம் நேரம்.
கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மலையா சாமி துராய். 23வது சீட்டு எடுத்து 10வது கொடி எடுத்து முதல் பரிசு 25,001 பிளஸ் கிடா குட்டி தங்க நாணயத்தை பெறுவதற்கு சிறிய மாட்டில் மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த வாசு தேவன் ஒரு மாடு தனியா தெற்குத்தெரு கருணாகர ராஜா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம், கே கே பட்டி தெய்வம் துணை சாரதி குமார்.
போடுங்க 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 போடுங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஜெயபாலகிருஷ்ணன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி நத்தார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரச புல்லட்டு முருகேசான். நான்காம் பரிசு பெறுவதற்கு பொன்னக்காடு KR Sampath Sivaraj. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் போட்டி வருகின்ற சாரதி குமார். 23வது சீட்டமாடு எடுத்த மாடு தற்சமயம் முதலாம் பரிசு பெறுவதற்கு
23வது சீட்டெடுத்து தற்பொழுது முதலாவது
23வது சீட்டெடுத்து 10வது கொடி எடுத்து முதல் பரிசை தட்டி சென்ற மாடு மணவாக்கி பட்டி வாசு தேவாய்.
வாசுதேவர் வனவாக்கிப்பட்டி சேர்ந்த வாசுதேவருடைய
தெற்குத்தெரு சேர்ந்த கருணாகர ராஜா மாடு தனியா எளிய வந்து அழுத்த நிக்கிறது சார்.
இங்கே வாங்க.
அப்படியே என்ன பாருங்க, அப்படியே நிக்கிறது உள்ள வாங்க.
மணவாக்கிப்பட்டி சேர்ந்த வாசு தேவனுடைய மாடு முதலாவதா.
முதல் பரிசை தட்டி சென்ற மாடு மணவாக்கிப்பட்டி வாசுதேவாய் தெற்கத்தெரு கருணாகர ராஜா 23வது சீட்டு எடுத்த மாடு. 2 கொண்டக்காடு 3 பத்திரப்பட்டி
1 2 3 4 4 வரை வாங்கிக்க.
4 கிடாரிப்பட்டி.
4 இன்னும் 2 பரிசு இருக்கு. இன்னும் 2 பரிசு. அண்ணே பாருங்க, கொஞ்சம் ஓரமா இல்லைங்க. இன்னும் 2 பரிசு இருக்கு.
ஆறாவது பிரைஸ் தான் ஜாயிண்டா.
6 பரிசு. பாருங்க, எல்லாம் கொஞ்சம் ஓரமா இருங்க. அண்ணே இன்னும் 2 மாடு ஒரே கமிட்டிக்கார கவனத்திற்கு இன்னும் 2.
கீழே உள்ள சத்தியமலை ஆறாவதா? ஏ அதான் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஐந்தாம் பரிசை தட்டி சென்ற மாடு
காரி அதானே டபுள்
டபுள் காரி.
அய்யனார் எஸ்பிஆர் மோகன் சாமிக்குமார்.
காரியா? அதே நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, ஒரு காரி பெரிய காரி, இன்னொன்னு வந்து
பார்க்க பழனி பழனி மாதிரி தெரியுது.
ஆறாம் பரிசை பெறுவதற்கு உப்பார்பட்டி எம்ஆர் கௌசி மகாதேவ் மண்பேட்டி மருதுபாண்டி வல்லாள போவார். முகத்தை டூலர் பைக் வராதியா.
யாரு யாரு?
அண்ணே விளைக்கணே விளைக்கணே ஓரத்துல நிக்கிற விளைக்கணே.
4 அடுத்து 6வது.
உப்பார் ரொட்டி.
முப்பா ரொட்டி இல்ல பழனி இந்த வராப்புல வருங்க.
பழனி வர்றாரா?
இந்த பழனி அவருக்கு அவர் தெரியாம சொல்லுவாப்புல.
ஆ அவரே தான், அவரே தான், அவரே தான், அவரே தான்.
இந்த நம்ம கேமரால ஜூம் போட்டோம், நம்ம தான் கேமரால ஜூம் போட்டோம்ல. இப்பதானே மாறுது, இப்பதான் மாடு மாறுது.
கடுமையான போராட்டம் பிறகு நான்காம் ஐந்தாம் ஆறாம் பரிசை பெறுவதற்கு
நிலவண்ணே நிலவண்ணே
அண்ணே தள்ளியா, ஜாயின்ல வருதியா, தள்ளியா.
உப்பார் பட்டியா
பூராமே ஜாயிண்ட். ஐயா பின்னாடி போயிருமா? தள்ளுங்கண்ணே
கொச்சி பிரமுகர் அபி நவாபா
அண்ணே, தள்ளு தள்ளு.
கோட்டூரா மணவாக்கிப்பட்டி வாசுதேவன் இனியா நாச்சியாரா.
பாருங்க, எல்லாம் ஓரமா இல்லைங்க.
கடுமையான போராட்டம். கிட்டப்படி கிட்டப்படி மாத்திரா தம்பி மாத்திரா. எப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. எதா இருந்தாலும் கமிட்டிலே சொல்லணும்.
அண்ணே மாடை கொஞ்சம் அவுடு கொண்டு வரு.
கமிட்டி முடிவு பண்ண யாரு யாரு? மாட்ட வருங்க மாட்ட வருங்க.
எப்ப எதா இருந்தாலும் இங்க கமிட்டிலே சொல்லணும் சரியா? யாரும் எந்த ஒரு சத்தம் இருக்கக்கூடாது. ஓ சூர்யா இங்க வாப்பா. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, சொன்னா கேட்கணும். சூர்யா ஓமா.
எதா இருந்தாலும் கமிட்டி பேசி முடிவு பண்ணிக்கிறோம். எதா இருந்தாலும் கமிட்டி பேசி முடிவு பண்ணிக்கிறோம். யாரா இருந்தாலும் முதல்ல மாட்டை விட்டு போங்க.
இந்த எடுத்துட்டு இருக்கோம்ல.
கமிட்டி பேசி வீடியோவை பார்த்து முடிவு பண்ணிக்கிறோம். அண்ணே ஓட்டாரிகள் உள்ள கவனத்திற்கு சொல்ற கேளுங்க. எதா இருந்தாலும் கமிட்டி பார்த்து முடிவு பண்ணிக்கிறோம். சொல்ற கேளுங்க.
மாடு மொத மாடு அண்ணே
இப்பந்தயத்திற்கு மிகவும் சீரும் சிறப்புமாக எங்களுக்காக இலவசமாக உழைத்து கொடுத்த எசட்கோட்டையை சேர்ந்த காவல்துறை ஆய்வாளர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் காவல்துறை தலைமை ஆய்வாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த எருமைப்பட்டி கிராம சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏய், எதா இருந்தாலும் கமிட்டி முடிவு பண்ணிக்கிறேன்.
எப்ப சங்க பொறுப்பாளர்கள் இருக்காங்க, பந்தய நடத்துற கமிட்டி இருக்காங்க, பஞ்சாயத்து சொல்றதா இங்கேயே சொல்லணும். நீங்க பாட்டுக்கு இடையில யாரும் பேசக்கூடாது, தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க. ரொம்ப சிரமப்பட்டு பர்மிஷன் வாங்கி பந்தயம் நடத்திக்கிட்டு இருக்கா.
ஏய், வாங்கண்ணே, சைலண்டாக வந்து நிற்கிறீங்களே. ஓகே, ஆமாம், அவ்வளோதான்.